சிறுபாணாற்றுப்படை இது பனிரெண்டாம் வகுப்புல இருந்து பாக்குறோம். இந்த சிறுபாணாற்றுப்படை எடுக்கும் போது சிறு நத்தை என்று ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கேன். சிறுபாணாற்றுப்படை ஆசிரியர் வந்து நத்தத்தனார்னு சொல்லி சொல்றோம். அதே போல சிறுபாணாற்றுப்படையில வந்து யாரு வந்து பாட்டுடைய தலைவன் அப்படின்னு கேட்கும்போது நல்லிய கோடன் என்று சொல்லுவாங்க. இந்த நல்லிய கோடன் இதை கூட எப்படி சிறிய நல்லி, சிறிய நல்லிக்கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாட்டுடைய தலைவனை வச்சுதான் நத்தத்தனாறு சிறுபாணாற்றுப்படையை இயற்றி இருக்கிறாரு. இப்போ ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இது எதுல வருது அப்படின்னு கேட்டாக்கா பத்து பாட்டுன்னு நம்ம படிக்கிறோம் தெரியுமா? அந்த பத்து பாட்டுல வர்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதாவது எட்டு தொகையும் பத்து பாட்டும் இது எல்லாமே என்ன பதினெண் மேல் கணக்குல வரக்கூடியது. அதுலதான் பத்து பாட்டுல சிறுபாணாற்றுப்படை வருது. இந்த பத்து பாட்டுல பாதிக்கு மேல எது இருக்குது அப்படின்னா பாதிக்கு பாதி எதுனா ஆற்றுப்படை தான் வருது. ஆற்றுப்படை நூல்கள் தான் வரும். இந்த ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னு சொல்லும்போது சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை. இப்ப சிறுபாணாற்றுப்படைனா இருநூத்தி அறுபத்தி ஒன்பது அடி வருதுன்னா பெரும்பாணாற்றுப்படை அப்படியே டபுள் பண்ணோம்னா அப்ராக்சிமேட்டா ஒரு ஐநூறு அடிகள் கொண்டதாக அது இருக்கும். சரிங்களா? இப்ப பொருநர் ஆற்றுப்படை வருது, கூத்தர் ஆற்றுப்படைன்னு சொல்றோம். சரிங்களா? இந்த மாதிரி ஆற்றுப்படையே கிட்டத்தட்ட ஐந்து நூல்களுக்கு மேல வரும். அதுல பாத்தீங்கன்னா நெஞ்சாற்றுப்படைன்னு சொல்லி முல்லைப்பாட்டை கூட நப்பூதனார் இயற்றியதை சொல்லுவோம். இந்த ஆற்றுப்படைனா என்ன? ஆறு என்றால் வழின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? ஆறு அப்படிங்கிறத வழி அப்படின்னு சொல்லுவோம். ஆற்றுப்படை என்பது ஆறு வழி. இப்ப நான் வந்து ஒரு பாணன் நான் இருக்கேன் அப்படின்னா நான் போயிட்டு ஒரு இடத்துல வள்ளல்கள்ட்ட பாடி பரிசு வாங்கிட்டு வரேன் அப்படின்னா இன்னொரு பாணனுக்கு வந்து வழிகாட்டுறேன் நானுன்னு அர்த்தம். அதுதான் வந்து ஆற்றுப்படுத்துதல், வழிகாட்டுதல் அப்படிங்கிற பொருள்ல இங்க சொல்றாங்க. இந்த ஆற்றுப்படை நூல்கள், இந்த பத்து பாட்டுல வரக்கூடிய ஆற்றுப்படை நூல்கள் எல்லாமே புறம் சார்ந்த நூல்களாக தான் சொல்லப்படும். புறம் சார்ந்த நூலாக தான் சொல்லப்படும். அது தெரிஞ்சுங்க. சரி, இப்ப சிறுபாணாற்றுப்படைக்கு உள்ள போவோம், நத்தத்தனார் இதுக்கு போவோம். சரிங்களா? இங்க ஈகை பண்பு, அதாவது இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா வள்ளல்கள் வந்து கொடுக்கக்கூடிய பண்பு கொண்டவங்க. அப்ப இந்த பாணர்கள் போயிட்டு பாடி பரிசு வாங்கிட்டு வர்றதுதான் இவங்களுடைய வேலை. அப்படி கடை ஏழு வள்ளல்கள்னு நம்ம படிச்சிருக்கோம். அந்த கடை ஏழு வள்ளல்களையும் இந்த சிறுபாணாற்றுப்படையில பாடியிருக்கிறாரு நல்லூர் நத்தத்தனாரு. ஆனா பாட்டுடைய தலைவன் யாரு அப்படின்னு கேட்டா நல்லிய கோடன். என்ன இந்த இடத்துல கான்செப்ட்னா அந்த ஏழு வள்ளல்கள் செய்யறத இந்த ஒரே ஒரு ஒருத்தன் அந்த நல்லிய கோடன் என்ன பண்ணிடுறான், செஞ்சிடறான். அந்த அளவுக்கு வள்ளல் நல்லிய கோடன் அப்படிங்கிற விஷயம் இந்த இடத்துல சொல்ல வராரு நத்தத்தனார். சரி, ஈகை பண்பு மனிதத்தினுடைய அடையாளமாக இருக்குது. அதாவது கொடுக்கிற பண்பு இருந்தா இந்த இடத்துல எடுக்கிற நிலை வருமா? வராது, இருக்காது. தமிழ் இலக்கியங்கள் இந்த கொடைத்தன்மையை வியந்து போற்றுது. அப்போ கொடுக்கணும், இன்னொருத்தருக்கு கொடுக்கணும், வள்ளல் தன்மையை வளர்த்துக்கணும் அப்படிங்கிற செய்தியை நம்ம தமிழ் இலக்கியங்கள் இந்த இடத்துல வியந்து பாராட்டுதுன்னு சொல்லி சொல்றாங்க. எதிர்பார்ப்பு இல்லாம கொடுக்கும் தன்மையை வலியுறுத்துது நம்ம தமிழ் இலக்கியங்கள். எதிர்பார்ப்பு இல்லாம நீங்க அதை கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த தன்மையை தான் வலியுறுத்துது. கொடுப்பதில் மகிழ்ச்சி காணும் பண்பை போற்றுகிறது நம்ம தமிழ் இலக்கியங்கள். அதுலதான் பாத்தீங்கன்னா இந்த பத்து பாட்டு நூல்கள் வருது. அது மட்டும் இல்ல, எட்டு தொகையிலையும் இருக்குது. ஆற்றுப்படை இலக்கியங்கள் இந்த கொடை பண்பை வந்து விளக்கும் இலக்கியங்களாக இருக்கிறதுன்னு சொல்லி சொல்றாங்க. இன்றளவும் கொடை பண்பால் பெயர் பெறுகிற வள்ளல்கள் இருக்கிறாங்க. அதாவது அந்த கடையேழு வள்ளல்களை பத்தி இன்னைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா காரணம் என்னன்னு கேட்டா அவங்க வள்ளல்களாக இருந்ததுனால்தான் நம்ம அவங்கள ஏழு பேரை பத்தி இன்னமும் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுல ஏழு வள்ளல்களை பத்தி கொடுத்திருக்காங்க. அதுல பேக்கன் கொடுத்திருக்காங்க, பொதினிமலை, பாரி கொடுத்திருக்காங்க, பரம்பு மலை. இந்த ஒவ்வொருத்தரா இப்ப நம்ம வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பேகன், பொதினிமலை. பொதினி அப்படின்னா பழனி அப்படின்னு அர்த்தம். பழனிமலை ஆட்சி பண்ணவர் பேகன். அவரை பத்தி ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டு பாட்டுக்குள்ள வந்து பொருள் சொல்றேன். பேகன், இந்த பேகன் என்ன பண்ணாரு அப்படின்னா மயிலுக்கு போர்வை, மயில் மயில் இருக்குல்ல, அதுக்கு வந்து போர்வை கொடுத்தாருன்னு சொல்லி படிச்சிருக்கோம் இல்லையா? அவர் யார்? போர்வைக்கு பேகன், பே பே பேகன், போ போ போர்வை கொடுத்திருக்கிறாரு. யாருக்குன்னா மயிலுக்கு. இந்த இடத்துல இந்த மயில் எப்படி வந்ததுன்னு சொல்றேன் பாருங்க. இந்த பேகனுடைய ஆட்சி செய்யற பகுதி என்ன? ஆவினன் குடின்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஆவினன் குடி, அதாவது பொதினி. என்ன நீ? பொதினி. இந்த பொதினி இப்ப என்ன அவருடைய பேருன்றா நமக்கு முக்கியம். ஏன்னா பொதினினா நமக்கு தெரியாது. நீங்க பாட்டுக்கு அந்த ஆய் மன்னன் ஆட்சி செஞ்ச பொதிய மலை அது வேறங்க. இது வந்து பொதினின்னு சொல்றோம். இந்த பொதினினா பழனி. இங்க பாருங்க, நீ நீ பொதினி என்பது பழனி தற்போது சொல்லப்படுது. இந்த பழனி மலையும் அந்த பழனி மலையை சுற்றி இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளும் தான் யாருடைய ஆட்சி பகுதி அப்படின்னு கேட்டா பேகனுடைய ஆட்சி பகுதி. இப்ப பழனினாலே நமக்கு வந்து முருகன் தெரியும். அப்ப முருகன் என்ன வாகனம் என்ன? மயிலுன்னு தெரியும். அந்த மயிலுக்கு தான் என்ன பண்றாரு இவரு? போர்வை கொடுக்குறாரு பேகன்னு சொல்லி நம்ம சொல்றோம். பேகன் இந்த இடத்துல பொதினி, அதாவது பழனி, பழனி மலை. இந்த இடத்துல பேகன் போ போ போர்வைன்னு சொல்லிட்டோம். அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மயிலுக்கு போர்வை கொடுத்தான்னு சொல்லியாச்சு. வானம் வாய்த்த வளமலை கவா அன், வளமலைன்னா வளமான மலை, கவா அண்ணா மலைப்பக்கம், அதை காண போறாரு. சரிங்களா? வளமலை கவா அன், மலைப்பக்கம் காண போறாரு. அங்க மஞ்சை மயிலுக்கு கலிங்கம் நல்கினான். அதாவது கலிங்கம்னா ஆடைன்னு அர்த்தம். அவர் கொடுத்தது போர்வைய கொடுத்தாருன்னு சொல்லி சொல்றாங்க. அருந்திரல் அணங்கின் ஆவியர் பெருமகன், ஆவியர் குடியில் பிறந்த பெருமகன் சொல்லி சொல்றோம். சரியா? ஆவியர் பெருங்குடியில் பிறந்தவர் யாரு? பேகன் தான் அப்படின்னு சொல்றாங்க. பெருங்கல் நாடன் பேகனும் என்று இது எண்பத்தி நாலுல இருந்து எண்பத்தி ஏழு அடிக்குள்ள வருது பாத்தீங்களா? ஏற்கனவே சொன்ன இந்த சிறுபாணாற்றுப்படை என்பது மொத்தமா இருநூத்தி அறுபத்தி ஒன்பது அடின்னு சொல்லியிருக்கேன். அதுலதான் எண்பத்தி நாலுல இருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் பேகன் பாட்டு, பேகனை பத்தின அடிகள் இந்த இடத்துல பாடப்பதியா கொடுத்திருக்காங்க.
பருவம் தவறாமல் பொய்க்காமல் மழை பெய்யும் வளமான நாடுதான் அந்த பேகனுடைய பழனி மலைன்னு சொல்லக்கூடிய பழனி மலையை சுத்தி இருக்கக்கூடிய நாடு. சரி, இந்த இடத்துல மயில் வந்து ஏன் வந்து மயில் வந்து குளிரினால் நடுங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்பிள் லாஜிக் அதுதான். பருவம் பொய்க்காமல் மழை பெய்யுது. அந்த மழை பெய்யறதுனால அப்படிப்பட்ட வளமான மலையில மயிலுக்கு வந்து குளிர் எடுக்குது. அந்த மயிலுக்கு வந்து குளிரால நடுங்குது மயிலு. இதை பார்த்த உடனே பேகன் என்ன பண்றாரு, அவரு நாட்டுல வந்து ஒரு மயில் கூட என்ன பண்ணக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, துன்பம் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனதில் ஒரு ஈரம் சுரந்தது. இதனால பேகன் ஆடையை கொடுத்தான்னு சொல்லி சொல்றாங்க. இவன் வலிமை வாய்ந்த ஆவியர் குலத்தில் பிறந்தவன். யாரு? ஆவியர் குலத்தில் பிறந்தவன் யாரு? பேகன். யாரு சொல்றோம்? பேகன். அதை தெரிஞ்சுக்கணும். ஆவியர் குலத்தில் பிறந்தவன். அது வந்து ஒரு குறுநில மன்னர்கள் குடின்னு சொல்ல சொல்றோம். சரி, பெரிய மலை நாட்டுக்கு உரியவன், வலிமையும் பெரும் தன்மையும் பொருந்தியவன் பேகன்னு சொல்லி சொல்றாங்க. பாரியின் நாடு. இந்த பாரியின் நாடு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாவதா இப்ப பாரி பத்தி பாக்குறோம். பாரி அப்படின்னா பரம்பு மலையை சேர்ந்தவர். அந்த பரம்பு மலையும் பரம்பு மலையை சூழ்ந்து இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட அந்த பரம்பு மலையில மட்டும் முன்னூறு ஊர்கள் அதை சுத்தி இருக்குது. அதுதான் அந்த இடத்துல பாரி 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 வள்ளல் பாரி நம்ம சொல்றோம் இல்லையா? முன்னூறு ஊர்களும் அந்த பரம்பு மலையை சுத்தி இருக்கு. அப்படிப்பட்ட நாட்டை பாரி வந்து ஆட்சி செய்யறான். பரம்பு மலையே பிரம்பு மலையா மாறிடுச்சு. எப்படி? பரம்பு என்பது பிரம்பு மலை என்று மாறி தற்போது எப்படி தெரியுமா அது பேர் சொல்லப்படுது? அதுதான் இந்த இடத்துல முக்கியம். பா பா பரம்பு என்பது ஒரு கோடை இழுத்து விட்டா பிரம்புன்னு மாறிடுச்சு. ஆனா இப்போ வந்து பிரான் மலை, எப்படி பிரான் மலை என்று இந்த இடத்துல அழைக்கப்படுது. இந்த இடத்துல நம்ம சிவபுரம் சிவபிரான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? ஏன்னா சிவகங்கை மாவட்டத்துலதான் அந்த பிரான் மலை இருக்குது. அதனாலதான் சிவகங்கை மாவட்டத்துலதான் பாரி ஆட்சி பண்ண மாவட்டம் எதுன்னு கேட்டா பிரான் மலை. அது வந்து எங்க இருக்குன்னா சிவகங்கை மாவட்டத்துல இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். சரி, இந்த திருப்பத்தூர் வட்டத்துல குறிப்பா அந்த சிங்கம் புணரி, சிங்காரம் படிக்கிறீங்களா? பா சிங்காரம் சிங்கம் புணரி, அதை பாத்துக்கோங்க. அந்த சிங்கம் புணரிக்கு அருகில் தான் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க பிரான் மலையை. பாரி பரம்பு மலை, பாரி பரம்பு மலை, பரம்பு தான் பிரம்புன்னு மாறிச்சு, அதுக்கப்புறம் பிரான்னு மாறிச்சு, தெரிஞ்சுக்கிட்டோம் சிவகங்கை மாவட்டம்னு. இந்த இடத்துல பாரி இங்க பாருங்க, பர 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 சுர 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 எதுன்னா பரம்பு மலையில அங்கதான் பாத்தீங்கன்னா அந்த சுரபுன்னை மரங்கள் அதிகமா இருக்கும். பரம்பு நாட்டுல சுரபுன்னை மரங்கள் அதிகமா இருக்கும். அப்படியே அந்த வழி நெடுக்க அப்படி நடந்து போனோம்னாக்க, பரம்பு நாட்டுல நடந்து போனீங்கன்னா சுரபுன்னை மரங்கள் வந்து வழி நெடுக்க அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. அதுதான் சுரும்பு உண, அதாவது வண்டு. சுரும்பு என்ன பொருள் கேட்பாங்க, சுரும்புனா வண்டுன்னு அர்த்தம். வண்டு உண்ணக்கூடிய நறுவி அப்படின்னு அந்த இடத்துல மலர்கள் உரைக்கும் நாக நெடுவழி, நாக நெடுவழி. அந்த நாகை என்பதுதான் அந்த இடத்துல சுரபுன்னை மரம்னு பேரு. நாகை தான் அந்த இடத்துல பொருள் என்ன? சுரபுன்னை மரங்கள்னு பேரு. அந்த நெடுவழியிலும் அந்த சுரபுன்னை மரங்கள் இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அந்த சுரபுன்னை மரத்துல என்ன சிறப்பு அப்படின்னா, அந்த மலர்கள் இருக்குல்ல, அந்த மலர்கள்ல வந்து தேன் அதிகமா இருக்கும். அதனால அந்த வண்டுகள் வந்து அந்த தேனை எடுக்கிறதுக்காக வண்டுகளும் நிறைய வரும்னு சொல்லி சொல்றாங்க. சரி, அடுத்தது இந்த இடத்துல முல்லை இருக்கு இல்லையா, முல்லை கொடி ஒண்ணு என்ன பண்ணுதுன்னா, சிறிய அந்த மலர்களை கொண்ட முல்லை கொடி ஒண்ணு அப்படி படர்ந்து வருது. ஏதாவது ஒரு கொம்பு இருந்தா தானே அதை சுத்தி சுத்தி இது படர்ந்து மேல போகும். அப்போ அந்த கொம்பு இல்லாததுனால அந்த முல்லை கொடி வந்து படர்வதற்கு வசதி இல்லாம இருக்கிறதுனால இந்த பாரி என்ன பண்ணிட்டான், தேரை கொண்டு போய் அப்படி நிறுத்தினதும் அந்த முல்லை கொடி இப்போ அந்த தேர் மேல அப்படி படர்ந்து போகுது அப்படிங்கறத அந்த இடத்துல கான்செப்டா சொல்றாங்க. சரிங்களா? அந்த வெள் அருவி விழும் சாரல், எப்படி வெள்ள அருவி அப்படியே விழக்கூடிய பரம்பு நாடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படிப்பட்ட நாட்டுக்கு தான் இவன் மன்னனாக இருக்கிறான் பாரின்னு சொல்லி அழகா இந்த இடத்துல சிறுபாணாற்றுப்படை எண்பத்தி ஏழுல இருந்து தொண்ணூத்தி ஒண்ணு. ஏன்னா சிறுபாணாற்றுப்படை சொல்லியிருக்கேன் மொத்தமா இருநூத்தி அறுபத்தி ஒன்பது அடிகள். அதுல வந்து எண்பத்தி ஏழுல இருந்து தொண்ணூத்தி ஒண்ணு வரைக்கும் இது வந்து பாரியை பத்தி சொல்லக்கூடிய அடிகள். அந்த விளக்கம் பாடலின் பொருள் பாருங்க. வண்டுகள் உண்ணும் வண்ணம் நல்ல தேன், நல்ல தேனை மிகுதியாக கொண்ட மலர்களை சிந்தக்கூடிய மரம் தான் சுரபுன்னை மரம். இந்த சுரபுன்னை மரம் தான் எங்க இருக்கு? பிரான் மலைன்னு சொல்லக்கூடிய பரம்பு நாடு, பிரம்பு நாடு, எப்படி வேணாலும் சொல்லுவோம். அத பாரியினுடைய நாடு. பாரியினுடைய நாட்டுலதான் பாத்துக்கிட்டீங்கன்னா சுரபுன்னை மரம் இருக்குன்னு சொல்லி நம்ம படிச்சுக்கிறோம். சரி, அப்படிப்பட்ட மரங்கள் ஒரு பக்கம் நெடுவழி நெடுக்க இருக்கு சுரபுன்னை மரம்னு சொல்றாங்க. சரி, மலர்களை உடைய, அதாவது மலர்களை உடைய ஒரு முல்லை கொடி ஒன்று என்ன பண்ணுதுன்னா பற்றி படர தான் ஏறி வந்த ஒரு பெரிய தேரினை கொடுக்கிறான் பாரின்னு சொல்லி அதை தான் அந்த இடத்துல சொல்றாங்க. சரியா? அதாவது அந்த முல்லை கொடி பற்றி ஏறுவதற்காக இவர் தேரையே அந்த இடத்துல விட்டுட்டு போயிட்டாராம் பாரின்னு சொல்லி சொல்றாங்க. பாரி தேர் கொடுத்தான், பாரி தேரி, பாரி பாரி தேரினை கொடுத்தான். இவ்வளவுதான் சிம்பிளா. அதே போல அந்த பரம்பு நாடு இருக்கு இல்லையா, பரம்பு மலை நாடு பாத்தீங்கன்னா வெள்ளிய அருவிகளை கொண்டது பரம்பு மலை நாடுன்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ மூன்றாவதா காரி, காரியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த காரி மலையமான் திருமுடிக்காரி என்று நம்ம சொல்றோம். மலையமான் திருமுடிக்காரி. இந்த திருமுடிக்காரி எடுத்துக்கோங்க, திருமுடிக்காரி திருக்கோவிலூர், திருக்கோவிலூர் திருமுடிக்காரின்னு நாங்க சொல்றோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நாங்க வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம், அதாவது விழுப்புரம்னு இங்க போட்டிருக்குது. இப்ப கள்ளக்குறிச்சி மாவட்டம் வந்து பிரிஞ்சிருச்சு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலதான் இந்த திருக்கோவிலூர் ஒரு ஒன்றியம் இருக்குது. சரிங்களா?
அந்த திருக்கோவிலூர் எங்களுக்கு இங்க இருந்து ஒரு ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்குது. இந்த திருக்கோவிலூர் இருக்கு இல்லையா, இதையும் இதை சூழ்ந்து இருக்கக்கூடிய பகுதியா ஆட்சி பண்ணவர் தான் யாரு? திருமுடிக்காரின்னு நம்ம சொல்றோம். திருக்கோவிலூர் திருமுடிக்காரின்னு சொல்லலாம். மலையமான் திருமுடிக்காரி அப்படின்னு நம்ம சொல்றோம். மலையமானுடைய நாடுன்னு அதை சிம்பிளா சொல்லுவாங்க. ஆனா இப்ப அது மருவி என்ன பேர்ல வருது அப்படின்னா, இப்ப கோயம்புத்தூரை வந்து கோ கோவைன்னு சொல்ற மாதிரி மலையமான் நாடை வந்து மலைநாடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? விழுப்புரம் மாவட்டம் குறிப்பிட்டு இந்த இடத்துல ஆற்றங்கரை சொல்லியிருக்காங்க பாருங்க. தென்பெண்ணை ஆற்றங்கரையில தென்பெண்ணை ஆற்றங்கரையில தான் அங்கதான் அமைஞ்சு இருக்குது திருக்கோவிலூர். இந்த தென்பெண்ணை ஆற்றங்கரை மிக முக்கியமான ஆறுங்க தென்பெண்ணைங்கிறது. சரி, இப்ப அது திருக்கோவிலூர் அதை சூழ்ந்துள்ள பகுதிகளை தான் நம்ம மலையமான் நாடு, மலைநாடு என்று நம்ம சொல்றோம். காரி, மலையமான் திருமுடிக்காரி பாடல் கொடுத்திருக்கிறாங்க பாருங்க. இந்த காரியை பத்தி சிறுபாணாற்றுப்படையில தொண்ணூத்தி ஒன்றுல இருந்து தொண்ணூத்தி ஐந்து வரைக்கும் காரியை பத்தி தான் சொல்லுது. சரி, இந்த அது என்ன சொல்றாங்க அப்படின்னா கரங்கு மணி அப்படின்னு ஆரம்பிக்குது. காரியுடைய பாடல் தான் எப்படி ஆரம்பிக்குது? எடுத்த உடனே கரங்கு மணி. கரங்குன்னா அந்த இடத்துல ஒலிக்கும் மணி அப்படின்னு அர்த்தம். அந்த ஒலிக்கும் மணியை அணிந்து கொண்ட அந்த வாளுலை, வாளுலைனா வெண்மையான தலையை ஆட்டக்கூடிய புறவி, புறவினா குதிரை, வெண்மையான தலையை ஆட்டக்கூடிய, அதை பாருங்க, புறவினா குதிரை, அப்படிப்பட்ட குதிரையை வைத்திருக்கிறான் காரின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இந்த உலகமே வையகம் மருள அப்படின்னா மருளனா வியக்க, வையகமே வியக்கக்கூடிய அளவுக்கு ஈர நன்மொழி இரவலருக்கு ஈந்தவன். அதாவது வையகமே பார்த்து இவனை பார்த்து வியக்குமா, அந்த அளவுக்கு இல்லைன்னு ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா எடுத்து கொடுப்பானா காரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அழல் திகழ்ந்து இமைக்கும் அஞ்சு வர, அதாவது எதிரியும் கூட பகைவரும் கூட இவனை பார்த்து அஞ்சும் அளவுக்கு காரியுடைய கைகளில் என்ன இருக்கும் அப்படின்னா, அதாவது நெருப்பை போல அப்படி சுடர்விடக்கூடிய அளவுக்கு இருக்குமா அந்த வேல், நெடுவேல், நெருப்பை போல சுடர்விடக்கூடிய நெடுவேலை கையில் வைத்திருக்கிறான் பாரி. அது மட்டுமல்ல, வீர கழல் அணிந்திருக்கிறான் காரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? காரி உலகம் வியக்கும்படி வெண்மையான, எப்படி வெண்மையான பிடரியுடன் தலையை ஆட்டக்கூடிய குதிரைகளை வைத்திருப்பவன் யார் அப்படின்னா காரி, காரி, காரி. இந்த இடத்துல பிடரி என்றால் மயிர் என்று சொல்வோம், முடி. சரிங்களா? சரி, வெண்மையான முடிகளை உடைய தலையை ஆட்டக்கூடிய அந்த குதிரைகளையும் வைத்திருக்கிறவன் அந்த காரி, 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 காரி. சரிங்களா? இந்த காரி செல்வங்களையும் இனிய மொழிகளுடன் இரவலருக்கு இல்லை என்றால் கொடுப்பவன் காரி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காரி என்னும் வள்ளல் பகைவருடைய அஞ்சக்கூடிய வகையில நெருப்பை போல் சுடர்விடுகின்ற நீண்ட வேலினையும் காரி வைத்திருக்கிறார், வீர கழலையும் காரி வைத்திருக்கிறார் உடையவன். தோள் வலையை தோள் வலையை அணிந்த நீண்ட கைகளை உடையவன் காரி என்று இந்த இடத்துல சொல்லப்படுது. காரியினுடைய கைகள் தான் இந்த இடத்துல சொல்லப்படுது.